துண்டு துண்டு.
ஏண்டி செல்லம் வாடிக்கிட்டு வாடிய தங்கம்.
Happy birthday to mummy.
ஏன் நான் தான் வேணாம் தானே சொன்னேன்.
அது எப்படி எங்க அம்மாக்கு இல்லாம? இது வந்து எங்க மாமா வந்து ஸ்பான்சர் பண்ணாரு.
காசு இந்த ஒரு ஏன்டாடி ஏன்டா செலவையும் செலவு இருக்குடா.
உங்களுக்குலாம் இப்ப இது எதுவும் கிடையாது, எல்லாம் கிளம்புங்க அப்படி போங்க.
என்ன என்னென்னமோ தீயெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கீங்க. ஐ எனக்கு இது பிடிக்கும், இது குடிப்பேன், நல்லா இருக்குது.
அப்புறம்
நீ அந்த சின்னி நவுத்தி விடு. பாரு, திறந்தோடனே அது முதல்ல வாய் வச்சிட மாட்டு.
இது எங்க அம்மாக்கு தான், நல்லா நகர்ந்து போ.
என்ன திடீர்னு சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுக்குறீங்க இது?
ஏய்
ஹாப்பி பர்த்டே மகாலட்சுமி. ஒரு செடி விழுந்துச்சு கீழே.
அதுலதான் ஒட்டிட்டு இருக்குது கருப்பா.
ஆ நடுவில் வை.
சாக்லேட்.
அதுதான் சாக்லேட்.
அப்புறம் இது வந்து நானும் எங்க அக்காவும் சேர்ந்து உங்களுக்கு தர கிஃப்ட். என்னன்னு தெரிஞ்சு பாருங்க.
தவற நீ பார்த்து வச்சுட்டு வேணாம் வச்சுட்டு வந்தது வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஏ தவறா அதேதான். இது வந்து கண்ணாடி தான்.
கண்ணாடி
இது வந்து எனக்கு இந்த எதுவுமே இல்லாம இருந்ததுன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆ பவர் கிளாஸ் தானே?
அன்னைக்கே பார்த்தான். சரி கொஞ்சம்
பவர் கிளாஸ் தான், பவர் கிளாஸ்.
அதுக்கப்புறமா இல்ல இப்போதைக்கு கொஞ்சம் காசு கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு வேணான்ட்டு வந்துட்டேன்.
அம்மாவோட பவர் செக் பண்ணோம் மாமா. அன்னைக்கு வந்து எனக்கு கண்ணாடி வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கினோம். அப்ப வந்து ரெண்டுமே இதுதான் பவர் கிளாஸ் தான் மாமா.
டபுள் கிளாஸா ஒரு கிளாஸா?
ஃபுல்லா மாமா, ஃபுல்லா.
மேலே கீழே ரெண்டு
ஃபுல்லாவே.
எல்லாமே ஃபுல்லா ஒன்னா.
ஒரே
அது இந்த கீழே மட்டும் இது கொடுத்தாங்கன்னா அம்மா படிக்கும் போது மேல பார்க்கும்போது கஷ்டப்படுறாங்கன்னாங்க.
அது மாதிரி பேச
அதனால வந்து ஃபுல்லாவே வச்சு வாங்கியாச்சு. பார்த்துட்டு பார்த்தா கொஞ்சம் காசு அதிகமா சொன்னாங்க, அதனால அம்மா வாங்கல.
படிக்கும்போது ஒன்றும் சிரமமா இல்லையா? படிக்கும்போது சிரமமா இல்லையா?
இல்ல படிக்கும்போது போட்டுக்குவேன். மற்ற இடத்துல போட்டுக்க மாட்டேன். அதனால
தூரமாக இருக்கிறது தெரியுதா? தூரமாக இருக்கிறது தெரியுதா?
தூரமா இருக்கிறது சும்மா விட்டாலும் தெரியும் எனக்கு, கிட்டத்துல தெரிய மாட்டேங்குது.
நல்லா இருக்கா?
Thanks thanks very very thanks.
சரி வாங்க வாங்க வீட்டு
ராசாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எதிரே பார்க்கல நானு. அப்பன்னு இன்னைக்கு நிறைய கேக் நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுங்க. நாளைக்கு வந்து சர்க்கரையை கம்மி பண்ணிடுவேன்.
ஆ
ஒரு ஒரு வாரத்துக்கு காப்பியை கட் பண்ணிடு.
ஒரு 4 மாத்திரை சேர்த்து போட்டுக்க வேண்டியதுதான், சுகர் மாத்திரை. சரியா?
இருங்க, அது மட்டும் அழிச்சிருமா.
மகாலட்சுமி
நிறைய பேர் சொல்றாங்க அதை பத்தி.
சொல்லுங்க ஏதாச்சும்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to my அம்மா, happy birthday to you.
Happy birthday to happy birthday happy birthday to my you.
நிவிட்டா கொடு. நிவிட்டா வாங்கி நீ ஊட்டுறா.
இது வந்து என்ன தெரியுமா, கீழே மட்டும் தான் எங்க அம்மா தருவோம் நாங்க.
க்ரீம் இல்லாம இருக்குல்ல, அதனால.
பரவாயில்ல, போதும். வாங்கணுமா?
இப்போ பக்கத்தில்
இவ்வளவு பெருசா வந்தா கூட சின்னதா திறந்தேடு.
மாமா வாங்க.
ராஜா.
எனக்கு
நீங்க சாப்பிடுங்க. ஹாப்பியா?
ஹாப்பி ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி.
சரி, நாங்களும் கண்டினியூ பண்றோம்.
பாகம்பிரியால் ப்ரோ நறுக்குங்க சாப்பிடலாம்.
இங்க ஒருத்தன் ரெடியா காந்துட்டு இருக்கான்.
உனக்கெல்லாம் கிடையாது, கோ அவுட் சைட்.
ஏய், பிரெட் ஒன்று தானே வாங்கிட்டு சொன்னேன்.
வந்துட்டேன்.